அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் ரமேஷ், பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. இது வந்து ஒரு நண்பரோட ஜாதகம். நேற்று வந்து அந்த நண்பர் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தார். சார், இன்னைக்கு வந்து பௌர்ணமி, நான் வந்து திருவண்ணாமலை கிரிவலம் போகலாமா யோசிச்சுட்டு இருக்கேன் சார், போகலாமா அப்படின்னு கேட்டார். இதை வந்து இப்போ நம்ம வந்து பார்ப்போம், ஏன் திடீர்னு வந்து இந்த மாதிரி கேட்டார். சரி, இது வந்து ஒரு ஆணோட ஜாதகம், வயசு வந்து 38 வருஷம் ஆகுது. கேள்வி வந்து என்னதுங்க, யாத்திரை போகலாமா, கிரிவலம் போகலாமா அப்படின்ற மாதிரி. இவங்க இருக்கிற ஊருக்கும் திருவண்ணாமலைக்கும் ரொம்ப தூரம். பஸ்லேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த ஜாதகரோட பிறப்பு லக்னம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ரிஷபம். தற்போதைய வயதுக்குரிய அட்சய லக்னம் என்ன போயிட்டு இருக்குனாங்க, கன்னி போயிட்டு இருக்கு. லக்னாதிபதி யார்? புதன் பகவான். அவர் எங்க இருக்காரு? 3ன்ற முயற்சி ஸ்தானத்துல இருக்கார். சரி, இவருக்கு வந்து கேள்வி என்னது? ஆன்மீக யாத்திரை, கிரிவலம். இந்த கேள்வி சரியா அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? சந்திரன்னா யாருங்க? மனோகாரகன். சந்திரன்னா நிலவு, நிலா. இந்த ஜாதகருக்கு சந்திரன் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா ஜாதகத்துல 9ஆம் வீடானா ரிஷபத்துல இருக்காரு. கோச்சாரத்துல எங்க இருக்காருன்னா 12ஆம் வீடான சிம்மத்துல இருக்காரு. 9னா என்னதுங்க? ஆன்மீகம். 12ன்னா என்ன? யாத்திரை, நடந்து போறது, வெளியூர் பயணம், இதெல்லாம் வந்து 12ல வரும். ஸோ இந்த சமயத்தில் வந்து இந்த ஜாதகர் வந்து ஆன்மீக யாத்திரை பற்றி கேட்ட கேள்வி சரி அப்படின்றது வருது. ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து 13ஆம் தேதி, இன்னைக்கு தான் பௌர்ணமி. ஆன்மீக பயணம்னா நம்ம வந்து யாரை பார்க்கணும் அப்படின்னா சூரிய பகவானை பார்க்கணும். அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்துல 3ஆம் வீடான விருச்சிகத்துல இருக்காரு. கோச்சாரத்துல எங்க இருக்காரு? 6ஆம் வீடான கும்பத்துல இருக்காரு. பாருங்க, 12ஆம் பாவம்ன்றது யாத்திரைக்கு தொடர்பு, 12ஆம் பாவம்ன்றது யாத்திரை பயணம். அந்த பயணம் தொடர்புடைய கேது பகவான் எங்க இருக்காருன்னா இவருக்கு வந்து ஜாதகத்துல வந்து லக்னத்திலயும் இருக்காரு. கோச்சாரத்திலையும் பார்த்தீங்கன்னா லக்னத்திலேயே இருக்காரு. லக்னத்துல இருக்கிற கேது பகவான் என்ன பண்றாரு? தன்னோட 7ஆம் பார்வையை 7ஆம் வீடான மீனத்தை பார்க்குறாரு. அப்ப என்ன ஆகுதுனாக்கா, இந்த ஜாதகர் தன்னோட மனைவி சொல்லியோ அல்லது மனைவிக்காகவோ இவர் வந்து வெளியூர் பயணம் போகணுன்றது இருக்கு. இதுல ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக பயணம் டூர் மாதிரி போகலாம், அது ஒரு பிக்னிக் மாதிரி போகலாம், ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் ஒரு ரிலாக்ஸேஷன் போகலாம். அதே குறிப்பாக ஆன்மீக பயணம், அதே குறிப்பாக கிரிவலம் அப்படி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான்னா யாருங்க? புனித யாத்திரை.
அவர் என்ன பண்றாரு, 3ல இருந்து தன்னோட 7ஆம் பார்வையா 9ஆம் வீட்டை பார்க்குறாரு. அதாவது ஜாதகத்துல இருக்கிற சூரிய பகவான் 3ல இருக்காரு. அங்க இருந்து தன்னோட 7ஆம் பார்வையா எங்க பார்க்குறாரு, 9ஆம் வீடான ரிஷபத்தை பார்க்குறாரு. வச்சுங்களா. ஒன்பதுல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். ஏற்கனவே சந்திரன் இருக்காரு. சந்திரன் யாரு? மனோகாரகன், நிலவு, இதெல்லாம் வந்து சந்திரன். அப்ப எவ்வளவு துல்லியமா வருது பாருங்க. கோச்சாரத்துல சூரியன் எங்க இருக்காரு? 6ல இருக்காரு. அப்ப நம்ம இந்த ஜாதகருக்கு என்ன சொன்னோம், நீங்க வந்து தாராளமா ஆன்மீக பயணம், கிரிவலம் சூப்பரா போயிட்டு வாங்க. ஆனால் கோச்சார சூரியன் 6ல போறதுனால உங்களுக்கு வந்து சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலை வரலாம். 12 அப்படின்னா வந்து பயணம், 9னா ஆன்மீகம். ஸோ நீங்கள் ஆன்மீக பயணமாக திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போறீங்க. அப்படி போகும்போது கிரிவலம் நடக்கும்போது ரோடை வந்து பாதையை வந்து நல்லா பார்த்து கவனமாக நடங்க. ஏன்னா 12 அப்படின்னா பாதம். கோச்சார சூரியன் 6ல போயிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அடிபடாமல் பார்த்துக்கோங்க. சின்ன சின்ன அப்படி அடிபட்டுச்சுன்னா சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டியது இருக்கும். ஸோ அது நம்ம முன்னாடியே தெரியறதுனால அதை வந்து கேர்ஃபுல்லாக கொஞ்சம் பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோம். ஸோ நம்ம அட்சயலங்க பத்ததியில் பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்வு ஏன் நடக்குது, நமக்கு திடீர்னு அந்த தாட் ப்ராசஸ் ஏன் வருது, இதெல்லாம் வந்து அவ்வளோ துல்லியமாக பர்ஃபெக்டாக காரணம் காரியத்தோட தெரியுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு பயணம் போனீங்கன்னா அந்த பயணத்தில் வந்து எந்த மாதிரி நிகழ்வுகள் ஏற்படலாம், அதை வந்து நம்ம வந்து எப்படி தற்காத்துக்கலாம் போன்ற எல்லா விஷயங்களும் அவ்வளோ சூப்பராக துல்லியமாக தெரியும். அதாவது நம்ம ஒரு ரோட்டில் சிக்னல் ஸ்பீடாக போயிட்டுருக்கோம், ஒரு சிக்னல் இருக்குது. சிக்னல்னாக்கா வந்து அந்த இடத்துல வந்து நீங்கள் நிதானமாக போகணும். ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது, ஒரு நிதானமாக போகணும். எல்லோ சிக்னல் வந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரெட் சிக்னல் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக, தடை போகவே கூடாது. இதை தான் நம்ம அப்ளை இதில் வந்து ஏஎல்பியில் அப்ளை பண்ணணும். அப்போ ஒரு நிகழ்வு வந்து ஏன் நடக்குது, எதனால் நடக்குது, அந்த நிகழ்வு நடக்கும்போது என்னென்ன மாதிரி சுச்சுவேஷன்ஸ் ஏற்படும் போன்ற எல்லா விஷயங்களும் மிக அற்புதமாக துல்லியமாக தெரியும். இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்கண பத்ததி என்னும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும், என கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும், இறைவனுக்கும், பிரபஞ்சத்திற்கும், என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.